Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Bigg Boss Season nine இந்த வாரம் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bigg Boss Season nine last வீக்கே வந்துட்டு டபுள் எவிக்ஷன் தான் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு வந்துட்டு சிங்கிள் எவிக்ஷன் வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சிங்கிளாக தான் வந்துட்டு எவிக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வந்துட்டு கன்ஃபார்மாக வந்துட்டு டபுள் எவிக்ட் பண்ணுறாங்க. யார் யார் அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை எபிசோடில் துஷாரை வந்துட்டு எலிமினேட் பண்ணுறாங்க. அண்ட் சண்டே எபிசோடில் வந்துட்டு பிரவீன் ராஜை எலிமினேட் பண்ணுறாங்க. பிரவீன் ராஜ்லாம் வந்துட்டு உள்ளே இருக்க வேண்டிய ஆள் தான். கண்டிப்பாக வந்துட்டு இவங்க வெளியே போகிறதுக்கு டிசர்வே இல்லை. இவங்களை விட அன்டிசர்வ்லாம் நிறைய பேர் வந்துட்டு உள்ளே இருக்காங்க. அரோரா, ரம்யா இவங்கெல்லாம் வந்துட்டு உள்ளே இருக்காங்க. ரம்யாலாம் வந்துட்டு லாஸ்ட் வீக்கே போக வேண்டியவங்க. ஆனால் தப்பிச்சு இந்த வாரமும் வந்துட்டு தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். பிரவீன்ராஜுக்கு பதிலாக ரம்யா தான் வந்துட்டு போயிருக்கணும் நிறைய ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓட்டிங்கில் வந்துட்டு லாஸ்ட் பிளேஸில் ரம்யா தான் இருக்காங்க. ஆனால் எந்த அடிப்படையில் வந்துட்டு பிரவீன்ராஜெல்லாம் எலிமினேட் பண்ணாங்கன்னே வந்துட்டு தெரியல அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வாரம் துஷார் அண்ட் பிரவீன் தான் வெளியே வந்துட்டு போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? இவங்களுக்கு பதில் வேறு யார் வந்துட்டு வெளியில் போயிருக்கலாம் அப்படின்னு உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.